சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. ஏழையம்மை காத்திடவே கருணை உள்ளம் கொண்டவனே, சிவசக்தி மைந்தனான சரவணனே ஐயப்பா. சரவணுக்கு தம்பியான ஐயப்பா, நீ எங்களையும் காத்திடவே ஐயப்பா. சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. காடு மலை கடந்து வரும் பக்தர்களையே நீ காத்திடணும் காத்திடணும் எங்கள் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. சக்தி உள்ள ஐயப்பா எங்க இருக்கிற? நீ சரவணனின் அண்ணன் தம்பியாக கூட இருக்கிற. சரவணனின் சண்முகனின் தம்பியான ஐயப்பா, சரவணனின் சண்முகனின் தம்பியான ஐயப்பா, மக்களையும் காத்திடணும் எங்கதான் ஐயப்பா. காடு மலை கடந்து வரும் பக்தர்களை ஐயப்பா நீ பக்க துணை காத்திடணும் சரவணனே ஐயப்பா, சரவணனே சண்முகனே ஐயப்பா, நீ சரவணனே சண்முகனே ஐயப்பா. மூத்த பிள்ளை கணபதிக்கு ஐயப்பா, நீ தம்பியான சரவணனின் ஐயப்பா. சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. சக்தி உள்ள ஐயப்பா எங்கே இருக்கிற? நீ சுத்தமான மனசுக்குள்ள குடியிருக்கிற. இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். ஆனால் காப்பி ரிட்டர்ன் சொல்லி திருப்பி திருப்பி எனக்கு டிலேட் பண்ணுறது மாதிரி ஆகுது. மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாப்பி நியூ இயர் அன்னைக்கு ஒரு பையனுக்கு வேஷம் போட்டு, லேடிஸாக வேஷம் போட்டு அவனை ஆட விட்டு நான் வீடியோ போட்டேன். ஆனால் அதை காப்பி ரிட்டர்ன் வந்துருச்சு. லைவில் போட்டு விட்டேன். ஆனால் அது வீடியோ வந்து காப்பி ரிட்டர்ன் வந்துருச்சு. அதனால அதை நான் டிலேட் பண்ணிட்டேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கையிலையும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன்னு யூடியூப்புக்கும் தெரியும். அது வந்து ஒரு வீடியோ, பொதுவான வீடியோ ஒன்று போடையில் எவ்வளோ ரிஸ்க்குங்கிறது தெரியும். ரிஸ்க் எடுத்து நான் வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு காப்பி ரிட்டர்ன் போட்டு டிலேட் பண்ண வைக்காதீங்க ப்ளீஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini, உங்களுக்காக ஐயப்பன் பூஜை. Okay, bye.